கழக வளர்ச்சி பணி குறித்து 8 மாவட்ட செயலர் கூட்டம் முடித்து இப்பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக முக்கிய பொறுப்பாளர்களை அழைத்து புதிய பொறுப்பாளர் நியமனம், உறுப்பினர் சேர்க்கை போன்ற விவரங்கள் கூறுவதற்காக இந்த கூட்டம் போட்டப்பட்டிருக்கிறது.
ஏய் புதுசா நீ நீ எதுக்கு என்ன சொல்ற?
என்ன நீங்க கேட்க வேண்டிய கேளுங்க.
ஆனா நியூட்ரினோ திட்டத்தால மக்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து மக்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இது குறித்து ஓபிஎஸ் கேட்டா நாங்க ஆய்வு பண்றோம்னு சொல்றாங்க. இது உங்க கருத்து என்ன சொல்லுவாங்க?
எங்க கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஒரு ஸ்டேட்மெண்ட் நேற்று விட்டிருக்காரு. மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக மாற்றணும், அதற்கு இடையூறு விளைக்கக்கூடிய நியூட்ரினோ திட்டத்தை எதிர்ப்போம். டெல்டா பகுதியில் எந்த ஒரு தொழில் சார்ந்த நிறுவனங்கள் வரக்கூடாது, அக்ரிக்கு தான் முன்னுரிமை வேண்டும் என்ற 2 நிபந்தனையை வச்சிருக்காரு. அதன் பிறகு தான் நாங்கள் செயல்படுவோம். அங்கேயும் தொழிற்சாலை வரக்கூடாது, இங்கேயும் நியூட்ரினோ திட்டம் வரக்கூடாதுன்றது எங்களுடைய நிலைப்பாடு. அதை வந்தாலும் நாங்கள் தடுப்போம்.
உங்க வழக்கு விசாரணை எந்த நிலைமையில இருக்கு?
இன்னும் 2 நாள்ல தீர்ப்பு வந்துரும்ல, அதனால அமோகமான தீர்ப்பு வரப்போகுது, மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. வேற
பொறுப்பா பொறுப்பா ஏன்
அங்க பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு, பேசிக்கலாம்.
அந்த 6 பேரை நீக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா? அந்த 6 பேர்ல ஓபிஎஸ் எடப்பாடி இருக்காங்களா?
பேசிக்கிட்டு வழி வந்த அப்புறம் பாரு.
சொல்றீங்கல்ல, நீங்க பாக்கல, டிவி எல்லாம் பாக்கலையா? முதல் 2 பேரும் அவங்க தானே, பேர் என்ன, அவங்க தானே முத போறோம்.
அப்ப யார்கிட்டங்க நான் பேச்சுவார்த்தை நடக்குது? முதல் 2 பேர் அவங்கன்னா அப்ப பேச்சுவார்த்தை யாரு?
பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்ல. தார்மீக அடிப்படையில் தான் நான் சொல்றேன். துரோகம் புரிந்தவர்கள் இவர்கள் இருவர். அண்ணன் டிடிவி தினகரனால் பதவி உயர்வு பெற்றவர் அண்ணன் ஓபிஎஸ். மாண்புமிகு சின்னம்மா அவர்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. 2 பேருமே துரோகம் புரிஞ்சதுனால துரோகத்துக்கு என்ன தண்டனைன்றத மிக விரைவில் நாங்க தெரிவிப்போம்.
ஏ இராப்பா பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்க என்ன பேசிட்டு இருக்க?
போதுங்களா? ஓகே. என்னங்கண்ணா
அவருக்கு அருகதை இருக்கான்றது அவர்தான் யோசிக்கணும்.
காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டா, அவருடைய சம்பந்தி இன்னைக்கு ஹைகோர்ட்டுடைய ஜிபி, அவர் மருமகன் அரசு வழக்கறிஞர் மெட்ராஸ்ல. இன்னைக்கு அவர் மகனை பின்னாடியே வச்சிருக்காரு. அரசு விழாவில் வந்து உட்கார வைக்கிறாருன்னு சொன்னா கட்சிக்காரங்க கொஞ்சம் கேட்க வேணாமா? அரசு விழாவில் அவருக்கு என்ன நிகழ்ச்சிக்கு என்ன வர வேண்டிய அவசியம் என்ன? கட்சியே கிடையாது. அது கட்சியில எத்தனையோ உழைச்சி தெருவில் நிற்கிறான், அவனை டெவலப் பண்ணு, பையன் தான் வந்து எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் சட்டம் இருக்கா? சோ குடும்ப அரசியலை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு அருகதை இல்லை. இன்னொன்னு, அந்த சின்னம்மா குடும்பத்தாலதான் அந்த குடும்பம் முன்னேறிச்சே தவிர அந்த குடும்பத்தால நாங்க முன்னேறல இன்னும் இது வரைக்கும். சின்னம்மா குடும்பத்தாலதான் அண்ணன் ஓபிஎஸ் வந்து முன்னேறுன்றது 100க்கு 100 உண்மை. அதை உணர்ந்து அவர் திருந்தினா நல்லதுன்றது எங்களுடைய நிலைப்பாடு.
இது மணல்
ஏப்பா என் பின்னாடி பாருப்பாங்க, என்ன சொல்ற?
ஆமா, தம்பி தான் செய்யறாரு.
அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
நான் காவல்துறைக்கும் சொல்லிட்டேன், கலெக்டருக்கும் சொல்லிட்டேன். இதை தடுக்காட்டி மிகப்பெரிய போராட்டம் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர் குடும்பத்துலதான் மணல் திருட்டு இங்க நடைபெறுகிறது. குறிப்பா பொட்டிப்புற ஊராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடக்குது. இத காவல்துறை எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் கண்டிச்சு தடுக்காட்டி அந்த தொகுதியின் சார்பா மக்களை திரட்டி நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திப்போம். இறுதியான எச்சரிக்கை நான் சொல்றேன்.